Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க 10 பவுண்ட்ல தங்க நகை ஒன்று வாங்கியிருக்காங்க. பெரிய ஆரம் ஒன்று வாங்கியிருந்தாங்க. அந்த ஆரத்தை அவங்க எப்படி எல்லாம் ஃபாலோ பண்ணி டிப்ஸாக ஷேர் பண்ணாங்க அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஒரு 5 டிப்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண சொன்னாங்க. நானும் ஷேர் பண்றேன். நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாருமே ஒரு 10 பவுண்ட்ல ஒரு பெரிய ஆரம் வாங்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட கனவா இருக்கும் இல்லையா? ஏன்னா அது வந்து நம்ம எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும். நம்மளும் ஏதாச்சும் வெளியே போகணும் அப்படின்னா போட்டுக்கிற மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க வாங்கியிருந்த அந்த நெக்லஸையும் உங்களுக்காக ஷேர் பண்றேன். அவங்க எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஆயிருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ப்ளஸ் வந்து இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, gold coins பற்றி நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் கோல்டு காயின்ஸில் என்னென்ன பார்த்து செக் பண்ணி வாங்கணும் அப்படின்றத மட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஃபர்ஸ்ட் gold coins பற்றி நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைபர் வந்து எப்படி ஒரு 10 பவுன் தங்க நகை வாங்கினாங்க அப்படின்றதையும் நான் ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் இன்னொரு சப்ஸ்கிரைபர் நமக்கு அவங்க வாங்கின நகையை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கோல்டு காயினை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ வந்து 1 கிராம் காயினை நான் காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணது இந்த 1 கிராம் காயின். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு தெரியும் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா HUID number அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா கரெக்டாக 6 டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த 6 டிஜிட் நம்பர் அப்படின்றது BIS hallmark கூட இருக்கும். இந்த இடத்துல கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒரு கோபுரம் மாதிரி ஒரு அந்த கடையோட ஹால்மார்க் சிம்பிள் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல மென்ஷன் ஆயிருக்கு பாருங்க. அது பக்கத்தில் 22K916 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அவங்க கடையோட பேர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே செக் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி BIS ஒரு நகை கடையோட சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஒரு 4 டிஜிட் நம்பர், அப்புறம் கடையோட பேர். இது பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் வாங்கினது, இது வந்து வேற கடையில் வாங்கினது, பர்ச்சேஸ் பண்ணது. இங்கேயும் அப்படியே தான் இருக்கும் பாருங்க. இது தெரியுதுங்களா உங்களுக்கு? 22K916 அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு முன்னாடி வந்து BIS hallmark simple ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிஜிட் நம்பர் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்பர் இருக்கும். இதை தான் வந்து இப்பெல்லாம் செக் பண்ணி வாங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா கடையிலையும் இந்த மாதிரி கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி பிளாக்காக தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல BISோட ஹால்மார்க் சிம்பிள் கிடைக்கும். ப்ளஸ் அவங்க ஒரு டிஜிட் கோட் வச்சுருப்பாங்க, அந்த நம்பர் கிடைக்கும். இது எல்லாமே எல்லா கடையிலையும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு சில கடையில் மட்டும் இருக்காது, அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சில கடைகளில் மட்டும் இருக்காது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக செக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து கவர்மெண்ட்ல இது ஒரு ரூலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதால எல்லாருமே இதை வந்து செக் பண்ணி வாங்கிக்கிறாங்க.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எப்பப்போ வாங்கலாம் அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வாங்கிக்கோங்க. ஒரு ஃபங்க்ஷன் டைமோ விசேஷம் டைம்லோ இந்த மாதிரி 1 கிராம் 1 கிராம் 2 கிராம் 1 கிராம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளால வந்து ஒரே வாட்டியாக போயிட்டு ஒரு 4 கிராம் கோல்டு காயின் கூட வாங்க முடியாத சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம இருப்போம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு 1 கிராம் வாங்கினா கூட ஓகே தான். இல்லை ஒரு 100 மில்லிகிராம் வாங்கினா கூட நமக்கு ஒரு வருஷத்துலேயே நிறைய கிராம்ஸ் 2.5 கிராம்ல வரையும் சேரும். ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா சாமி போட்டிருக்கோம். நம்ம எந்த சாமி வேணா இப்பெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விநாயகர் போட்டு வராங்க, நிறைய சாமிகள் வராங்க முன்னாடி. அதனால பின்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கா, BA 916 போட்டிருக்கா, என்ன கடை அப்படின்னு போட்டிருக்கா, BIS hallmark இருக்கா அப்படின்னு செக் பண்ணி மட்டும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் கிடையாது.
HUID number plus வந்து அந்த கடையோட BIS symbol, அப்புறம் அந்த கடையோட பியூரிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
எல்லாருமே அதை மட்டும் தான் செக் பண்ணி வாங்க சொல்றாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம எப்படி ஒரு 10 பவுன் தங்க நகைகள் வாங்குறது அப்படின்னு அவங்க சிஸ்டர் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க பிளான் பண்ணி வாங்கினதை நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 சவரன் அப்படின்னா ஒரு 80 கிராம், ஏன்னா 5 சவரன்னா 40 கிராம், 10 சவரன்னா 80 கிராம் தேவைப்படுது. நமக்கு ஒரு தங்க ஆரம் வாங்கணும் எடுக்கணும் அப்படின்னா நம்ம இப்படி பிளான் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து ஒரு கோல்ட் சேவிங் டிப்ஸா நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவங்க சொன்ன விஷயம் கோல்டு சிட்டு போடுறது. எதுக்காக? நம்ம வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கிறதுக்காக. அந்த கோல்டு சிட்லயும் நம்ம வேஸ்டேஜ் இல்லாம எடுக்க முடியுமா அப்படின்னா இந்த 10 சவரத்துக்கு கஷ்டம், ரொம்ப கஷ்டம் நமக்கு. நம்மளை பொறுத்தவரையும் ஒரு 10 சவரன் நான் வாங்கணும் அப்படின்னா மாசம் 42,500 ரூபாய் வரையும் நம்ம மாசமே கட்ட வேண்டிய தொகையா இருக்கும். இவ்வளவும் நம்ம சம்பளமே இருக்காது. ஆனா நம்ம இவ்வளவு தொகை கட்டணும் அப்படின்னா நம்ம மாதிரி மிடில் கிளாஸ்க்கு முடியாது. அதுக்கு நம்ம என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் கட்டுற மாதிரி கூட பாத்துக்கலாம். ஆனா அவங்க வந்து 20,000 ரூபாய் சிட்டு கட் பண்ணி பே பண்ணியிருக்காங்க. மாசம் பாத்தீங்கன்னா 20,000 வந்து அவங்க கோல்டு சிட்டு வந்து பே பண்ணியிருக்காங்க GRTல. பணம் கட்ட வந்து நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 10,000 ரூபாய் கோல்டு சிட்டை போட்டுக்கலாம். இவங்க 20,000 ரூபாய் கோல்டு சிட்டை போட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தாராளமா அப்ப வந்து ஒரு எவ்வளவு சேர்ந்துருக்கும் அப்படின்னா ஒரு 38 கிராம் வரையும் சேர்ந்துருக்கும். இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். நமக்கு இவ்வளவுதான் தேவை அப்படின்னா ஒரு 5 பவுன் நகை எடுக்கிறேங்க, நான் எவ்வளவு கட்டலாம், ஒரு 12,000 ரூபாய் கட்டிட்டு 12,500 ரூபாய் வரையும் கட்டினேன் அப்படின்னா நான் ஒரு 3 சவரன் நகை எடுக்கலாம். பிளஸ் 2 சவரன் நகைக்கு நான் கோல்டு காயின்ஸா பிளான் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த வருஷத்துல 5 சவரன் நகை ஒரு பவுன் எடுக்கிறது பாத்தீங்கன்னா 5 பவுன் எடுக்கிற மாதிரி இருக்கும் அந்த வருஷம். அப்ப அந்த 5 சவரன் நகையை நான் ஈஸியா ஒரு வருஷத்துல எடுத்துட்டு இருக்கலாம். ஆனா நம்ம பிளான் பண்ணியிருக்க மாட்டோம், எவ்வளவு எடுக்கணும்னு நம்ம பிளான் பண்ணியிருக்க மாட்டோம், எவ்வளவு கட்ட போறோம், அதுக்கு எவ்வளவு நமக்கு கிராம் சேர்ந்துருக்கோம் அப்படின்றத பிளான் பண்ணியிருக்க மாட்டோம். இப்ப நீங்க ஒரு 5 சவரன் நகை எடுக்கணும் அப்படின்னா நீங்க அவ்வளோ தொகை என்னால் கட்ட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு 20,000 ரூபாய் நம்மளால கட்ட முடியாது, நம்மளால ஒரு 40 கிராம் எடுக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு 12,500 ரூபாய் வரையும் கட்டிக்கோங்க. அப்போ 3 சவரன் நகை நீங்க ஈஸியாக எடுத்துடலாம். அப்படியும் பிளான் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அது கூட ஒரு 2 சவரனுக்கு கோல்டு காயின்ஸாக வாங்கி சேமிச்சிடலாம். அந்த வருஷம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இவங்க மாசம் 20,000 ரூபாய் கட்டிட்டாங்க கோல்டு சிட்டுக்கு. அவங்களோட கோல்டு காயின்ஸோட சேமிப்பு பார்த்தீங்கன்னா 20 கிராம் இருந்திருக்கு. அந்த வருஷமே அந்த 20 கிராம் சேமிக்கலையா, நிறைய gold coins வந்து வருஷம் வருஷம் சேமிச்சுட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 20 கிராம் வந்து கோல்டு காயின்ஸா மட்டும் சேர்ந்திருக்கு. நான் சொன்ன பாத்தீங்களா, தீபாவளி டைம்ல எடுக்கிறது, பொங்கல் டைம்ல எடுக்கிறது, நோன்பு டைம்ல எடுக்கிறது, அக்ஷய திருதி டைம்ல எடுக்கிறது, தமிழ் நியூ இயருக்கு எடுக்கிறது, வருஷப்பரப்புக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க 2 வருஷம் முடிவுல 20 கிராம் கோல்டு காயின்ஸை ஈஸியா சேமிச்சிட்டு இருக்காங்க. 20 கிராம் கோல்டு காயின்ஸால அவங்களுக்கு 2.5 சவரன் வரையும் ஈஸியா சேமிச்சிட்டு இருக்காங்க. பணமா பாத்தீங்கன்னா ஏலச்சீட்டுல எடுத்திருக்காங்க. ஏலச்சீட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 2 கிராம் 2 சவரனோ என்னமோ ஏலச்சீட்டுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இப்ப நீங்க கோல்டு சிட்டு போடுறீங்க இல்லையா, அதற்கு ஆஃபர் வர மாதிரி டைம்ல நீங்க கோல்டு சிட்டு போட்டுக்கோங்க. வேஸ்டேஜ்ல ஒரு 20% ஆஃப் கொடுப்பாங்க. அந்த மாதிரி டைமா நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நம்ம கோல்டு சிட்டோட பெனிஃபிட்ஸும் இருக்கும். பிளஸ் நம்ம எக்ஸ்ட்ரா நகை எடுக்கிறோம் இல்லையா, அந்த நகைக்கு ஒரு 20% வேஸ்டேஜ்ல கம்மி பண்ணி தருவாங்க. நமக்கு டபுள் பெனிஃபிட்டா இருக்கும். இந்த மாதிரி பார்த்து நீங்க சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து அக்ஷய திருதியோ தீபாவளியோ இந்த மாதிரி டைம்ல சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ்லயும் மேக்கிங் சார்ஜ் சேதாரத்துலயும் நமக்கு கம்மி பண்ணி தருவாங்க, நமக்கு லாபமா அமையும் அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸ்ட்ராவா வந்து அவங்க கிரெடிட் கார்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி ஒரு எத்தனை சவரன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்றேன். கிரெடிட் கார்டும் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. பவுன் நகை எடுக்க அவங்க இந்த மெத்தட்ஸ் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. gold chit scheme போட்டிருக்காங்க 20,000 ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா gold coins வந்து 20 கிராம் அப்படின்னு சேர்த்திருக்காங்க. பிளஸ் பணம் பார்த்தீங்கன்னா ஏழச்சீட்டில் கொஞ்சம் எடுத்திருக்காங்க. கோல்டு சிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபர் டைம்ல எடுக்கிறது பெட்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 20% வேஸ்டேஜ் வர மாதிரி, பிளஸ் கிரெடிட் கார்டும் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. கோல்டு சிட்டு 20 கிராம் போட்டதுக்கு அவங்களுக்கு 38 கிராம் சேர்ந்துருக்கு. 20,000 ரூபாய் போட்டதுக்கு 20,000 போட்டதுக்கு 38 கிராம் அவங்களுக்கு சேர்ந்துருக்கு. கோல்டு காயின் மூலியமா 20 கிராம் கோல்டு காயின் அவங்க சேமிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 savaran. credit card use பண்ணி ஒரு 2 சவரன் வாங்கியிருக்காங்க. அவங்க ஏலச்சீட்டு எடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்களே, அதுல பாத்தீங்கன்னா ஒரு 7 கிராம் சேர்ந்திருக்கு. மிச்சம் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஏலச்சீட்டு பணத்தை வந்து வேஸ்டேஜ் GST இதெல்லாம் கட்டுறதுக்காக எடுத்திருக்காங்க. அவங்க மொத்தம் 81 கிராம் அவங்களுக்கு ஈஸியா சேர்ந்துச்சு அப்படின்னாங்க. இந்த 10 சவரன் நகை எடுக்கிறவங்க இப்படி கூட பிளான் பண்ணிக்கலாம் சிஸ்டர். நான் வந்து 10 சவரன் நகை எடுக்க முடியுமான்னு யோசிச்சு இந்த மாதிரி தான் பிளான் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து போன வருஷமே இதை பிளான் பண்ணிட்டேன், பட் எக்ஸிக்யூட் பண்ணது இந்த வருஷம் தான் எனக்கு முடிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஒரு 10 பவுன் நகை எடுக்கணும் அப்படின்னா நம்மளும் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். கோல்டு சிட்டு போட்டிருக்கிறதுக்கு, gold coins, credit card வந்து அவங்க வந்து எப்பவுமே நார்மலாகவே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு வந்து கிரெடிட் கார்டு செட் ஆகலை அப்படின்னும் போது நம்மளோட உண்டியல் சேமிப்போ எதுலையோ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒரு 2 சவரத்துக்கு சேமிச்சுக்கலாம். ஏலச்சீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 7 கிராம் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஏலச்சீட்டோட பணமும் வந்து வேஸ்டேஜும் ஜிஎஸ்டி கட்ட கூட எக்ஸ்ட்ராவா யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6760 ரூபாய். நான் வந்து இன்னைக்கு கோல்டு ரேட் போட்டு சொல்லியிருக்கேன். 6760 ரூபாய் அப்படின்னா 80 கிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு 5,40,800 ரூபாய் தேவைப்பட்டிருக்கும். வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 22% அந்த நகைக்கு 1,18,976 ரூபாய், 1,18,976 rupees. GST பார்த்தீங்கன்னா 19,794 rupees. 19,793 ரூபாய் அவங்களுக்கு ஜிஎஸ்டி வரையும் ஆயிருக்கு. மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரு 10 பவுன் எடுக்கிறதுக்கு, 10 சவரன் எடுக்கிறதுக்கு 6,79,569 ரூபாய். கிட்டத்தட்ட வந்து 6,79,569 rupees. கிட்டத்தட்ட 70 rupees நமக்கு தேவைப்படுது. இந்த இவ்வளோ பணம் 7 லட்ச ரூபாய் அப்படின்றது கிடைக்காது, நமக்கு வந்து கஷ்டமா இருந்திருக்கும் ஒரு 10 பவுன் நகை எடுக்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம கோல்டு சிட்டு போட்டுக்கிறது, கோல்டு காயின்ஸா யூஸ் பண்ணிக்கிறது, ஏழை சீட்டு போட்டுக்கிறது அப்படின்னு பிரிச்சு சேமிச்சோம் அப்படின்னா நம்மளாலையும் ஈஸியா ஒரு 10 சவரன் நகை அப்படின்றது எடுக்க முடியும். சில பேர் வந்து கிரெடிட் கார்டுக்கு பதிலாக தங்கம் வச்சு தங்கம் வாங்குவாங்க இல்லையா, அவங்க வந்து கிரெடிட் கார்டு பதிலாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டை வச்சுட்டு அந்த 2 சவரத்துக்கு அந்த நகை எடுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கோல்டை வந்து ரெனிவல் பண்ணிட்டு எடுத்துடுற மாதிரி பார்த்துடணும். அந்த கோல்டை வந்து அப்படியே பேங்க்ல வச்சிருக்க கூடாது, அது வந்து நமக்கு லாஸ். அதனால மோஸ்ட்டாக எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து அவங்க வாங்கியிருக்க எல்லா நகையும் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
செம்ம சூப்பரான ஒரு பெரிய 10 பவுன் ஆரம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு மாங்காய் டிசைன் போட்டு ஒரு 2 சைடு பாருங்கள், அந்த சக்கரம் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே அந்த சாமி வர இடத்துலையும் அந்த சக்கரம் மாதிரி நின்று இருக்கு. அந்த பெண்டன்ட்டில் ஃபுல்லாக வந்து லக்ஷ்மி அம்மா வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒவ்வொரு மாங்காய் டிசைனும் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்சுருக்கு. சூப்பரான ஒரு டிசைன். இந்த செயின் பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்ஸ்கிரைபர் வாங்கினது. கீழே பெண்டன்ட் வந்து பாருங்கள், அந்த ஃப்ளவர் டிசைன் போட்டு சூப்பராக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கு எல்லாமே ஸ்ட்ராங்கான இருக்குது. அந்த கொக்கி மாட்டுற இடத்த பாருங்கள், அவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. செயினோட டிசைன் பார்த்தீங்கன்னா முறுக்கு டிசைன் மாதிரி வந்திருக்கு. அது ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா நல்லா அடர்த்தியான ஒரு பெண்டன்ட்டும் ஒரு ஸ்ட்ராங்கான செயினும் ப்ளஸ் ஊக்கு எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. டெய்லி யூஸ்க்காக ஒரு 2 வளையலும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த 10 பவுன் ஆரமும் சரி, அவங்க வாங்கியிருக்க அந்த நெக்லஸும் சரி, அந்த 2 செட்டு வளையலும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்மளும் இப்படி பிளான் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி வாங்கலாம் நகைகள் எல்லாம்.